நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். தேர்தல் நெருங்கிருச்சு. இனிமேல் வந்துட்டு இந்த தேர்தலில் நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்ற கடமை வந்து நிற்குது. தேர்தல் என்பதை எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு தீவிர நம்முடைய வாழ்க்கை தொடர்பான ஒரு அரசியல் யுத்தமாகத்தான் இதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. இந்த அரசியல் யுத்தத்துல நாம எந்த பக்கம் நிற்க போறோம் அப்படின்ற இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. நாம் எந்த பக்கம் நிற்கிறோம், என்ன வேலை செய்ய போறோம் அப்படின்ற ஒவ்வொன்றுமே விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நடக்குது. அரசியல் சூழ்நிலைகள்ல பல மாற்றங்களை நம்ம அங்க பார்க்கிறோம். மிக முக்கியமா தமிழ்நாட்டுல எதிர்கட்சியை பாசிச பாஜக முழுங்க போகுது முழுங்க போகுது முழுங்க போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தோம், முழுங்கிருச்சு. நம்ம கண்ணு முன்னால ஒரு அழிவு நடந்திருக்கு என்றுதான் இதை பார்க்க வேண்டியது. இன்னொரு பக்கம் புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் மிரட்டப்படுகிறார் அப்படின்ற சந்தேகம் முழுக்க எல்லாருக்கும் வந்திருக்கா. அது உண்மைதான். அவர் மிரட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்றது அவருடைய பேச்சிலேயே தெரியுது. டெல்லியில இருந்து போயிட்டு வந்திருக்கிறாரு. வந்தா நேத்து பாஜகவை பத்தி ஒரு விமர்சனம் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. முழுக்க தீய சக்தி திமுகன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாரு. வேற எதுவுமே அவர் பேசல. அடுத்ததா சீமான் வந்துட்டு இன்னைக்கு இனிமேல் வந்துட்டு தவெக விஜயை வந்துட்டு விமர்சிக்க மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அவரவர் யாரை ஆதரிப்பது, யாரை எதிர்ப்பது, எந்த அணியில் சேருவது என்கிற போலரைசேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க அவங்க அணிவகுக்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இடது தமிழ் சேனலுடைய வாசகர்கள், நண்பர்கள், தோழர்கள், என்னுடைய உறவுகள் எல்லோரும் நாம் உடனடியாக முடிவெடுக்க வேண்டிய அவசர அவசியத்துல இருக்கிறோம். அது அதனால இப்ப தேர்தல் சம்பந்தமா முதல்ல எப்படி ஒரு வீச்சாக உணர்வுபூர்வமா சரியா கலந்துக்கிறது அப்படின்றத பத்தி சொன்னா, அவசியம் எல்லாரும் வந்துட்டு இந்த கட்சியுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் என்னன்னு பார்க்கணும். இது நான் நிச்சயமாக உங்களோடு இவங்க என்ன தேர்தல் அறிக்கை எல்லாரும் வச்சிருக்காங்கன்ற விஷயத்தை பத்தி நிச்சயமா ஷேர் பண்ணுவேன். ஆனாலும் கூட ஒவ்வொருத்தருடைய கடமை இது. வெறுமனே நான் சொல்ற விஷயத்த நீங்க அப்படியே நம்ப கூட நம்ப கூடாது இல்லையா? அப்ப நான் சொல்றதை கூட நீங்க கிராஸ் செக் பண்றதுக்கு நீங்க ஒரு விழிப்புணர்வுற்ற குடிமகனாக இருக்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கு. அதனால முதலில் இந்த தேர்தலில் நாம் பங்கெடுக்கிற முறை, ஒரு விழிப்புணர்வுற்ற வாக்காளராக எப்படி பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் தேர்தல் அறிக்கைகளை நாம் ஒப்பிடணும், விவாதிக்கணும். அதை நோக்கி சமூகத்தையும் கூட வழி நடத்தணும். குடும்பத்து நம்ம குடும்பங்களை, நண்பர்களை, இந்த கலாச்சாரத்தை ஊக்குவிக்கணும், அதிகப்படுத்தணும், அரசியல் விழிப்புணர்வை அதிகப்படுத்தணும். ஒரு நாட்டுல சிறந்த சமூக சேவை என்பது அரசியல் பங்கேற்பு தான். எனவே நீங்கள் வாக்காளராகவும் இருந்து கொண்டு சிறந்த சமூக சேவகராகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க இந்த தேர்தலில் ஒரு ஆக்கப்பூர்வமான வினையூக்கமான ஒரு வாக்காளராக பங்கெடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம், இந்த ஒவ்வொரு தேர்தலையும் எழுப்புற மாதிரி இந்த தேர்தலையும் வாக்கு எந்திரங்களை பயன்படுத்த வேணாம், வாக்குச்சீட்டு பெட்டிகளை பயன்படுத்தணுன்ற குரல் இருக்கு. நாம் வாக்குச்சீட்டு எந்திரங்கள் வேணாம், வாக்குச்சீட்டு பெட்டிகளை தான் பயன்படுத்தணுன்ற தரப்பை ஆதரிக்கிறோம். அது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, யாருமே இந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற கலாச்சாரத்தை அனுமதிக்காதீங்க. அப்படி வந்தார்கள் என்றால் தயவு செஞ்சு இதை நூ நூறுக்கு போன் அடிச்சு சும்மா சொல்லுங்க. ஏதோ ஒரு வகையில் நம்முடைய தலையீடு தேவை. இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் எவ்வளவு காலத்துக்கு தொடருவது? அப்ப இது ரொம்ப ஒரு அவமானகரமான செயல். அது மட்டும் இல்லை, இது நல்லதும் இல்லை. இது ஒரு அப்ப அரசியல் தேர்தல் அறிக்கை என்கிற இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் வேலை இல்லாம போயிடுது. அப்ப நாம எவனையும் கேள்வி கேட்க முடியல, அல்லது கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு தகுதியான ஆள் வர வேண்டிய தேவையில்லை என்கிற மாதிரியான ஒரு தொடர்ந்த சாபக்கேடான அரசியல் போக்கு தொடர்ந்துகிட்டே போயிடும். அதனால வாக்காளருக்கு யாராவது பணம் கொடுத்தா உடனடியாக ஹண்ட்ரட் காலுக்கு அடிச்சு அவங்க வர்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நூறுக்கு அடிச்சு தகவல் சொல்லிடுது, இந்த மாதிரி எங்க ஏரியால பணம் கொடுக்கும் பொழுது உடனடியாக வந்து தடுக்க அப்படின்ற மாதிரி போலீஸுக்கு தகவல் சொல்றதோ அல்லது ஊடகங்களுக்கு தகவல் சொல்றதோ, இப்படி நம்மளால முடிஞ்ச ஒரு எதிர்வினையை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே ஒரு விழிப்புணர்வுற்ற குடிமக்களாக இது போன்ற விஷயங்களை கவனத்தை எடுத்து நாம் தேர்தலில் பங்கெடுப்போம். நான் வெளிப்படையாக உங்களிடம் நான் என்னுடைய தரப்புல பர்சனலாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, என்னுடைய சிந்தனைக்கும் தமிழ்நாடு சமதர்ம கட்சியினுடைய அரசியல் புரிதலுக்கும் இந்த முறை தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரிப்பது என்கிற முடிவை தான் எடுத்திருக்கிறோம். அதற்கு ஆதரவாகத்தான் வேலை செய்ய போறோம். இதை நான் வெளிப்படையாக அறிவித்துக் கொள்கிறேன். இது நீங்க உங்க விருப்பத்துக்கு போடுங்க, அதுக்கு போடுங்க, இதுக்கு போடுங்கன்றதுலாம் இல்லை. திமுக கூட்டணிக்கு போடுவதுதான் இந்த முறை இந்த அரசியல் யுத்தத்துல சரியான அணிவகுக்கிறதாக நான் கருதுறேன். இது சம்பந்தமா உங்களுக்கு கேள்விகளோ விவாதங்களோ இருக்கக்கூடிய நம் நண்பர்கள் என்னோடு ஏதோ ஒரு விதத்துல தொலைபேசியில பேசலாம், அல்லது பின்னூட்டத்துல கருத்துக்களாக போடலாம், அல்லது வாட்ஸ்அப், என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் கூட நீங்கள் உரையாடலாம், அல்லது மெசஞ்சரில் வரலாம். பல ரூபங்களில் நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கோம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், திட்டிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த முறையும் நீங்கள் தொடர்ந்து என்கேஜ் பண்ணுங்க. என்னிடம் நீங்கள் கடுமையாக விவாதித்தாலும் சரி, கோபமாக விவாதித்தாலும் சரி, நான் கோபப்பட மாட்டேன். உங்களோடு கருத்து கருத்துக்களாக உரையாடலை கொண்டு போக முயற்சி பண்றேன். ஆனா என்னை பகைமையாக கருதி ரொம்ப மோசமா டீல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் அவாய்ட் பண்ணிடுவேன். எனவே இது இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் எது நல்லதுன்ற சண்டையை நீங்கள் நானும் போடுறோமே தவிர இது நமக்கு இடையிலான பர்சனலான சண்டை இல்லை. பர்சனலாக சண்டை எடுத்துக்கிட்டு என்னால் இப்படிதான் ஆபாசமா பேசிக்கிட்டு சண்டைக்கு வரும்ன்றவங்க தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. உங்களுக்கு அரசியல் பேச தகுதியே இல்லை என்று அர்த்தம். எனவே அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பொது விஷயங்கள்ல உரையாடுங்க என்பதை வேண்டுகோளாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எனது நண்பர்களும் தோழர்களும் ஆதரவாளர்களும் தமிழ்நாடு சமதர்ம கட்சியினுடைய ஆதரவாளர்களும் இந்த முறை திமுக கூட்டணியை ஆதரிக்கிறோம். இந்த அடுத்த மூன்று மாத மாதங்களுக்கு நம்முடைய பிரச்சாரம், ஆதரவு எல்லாமே இதை நோக்கி இருக்கும். அதே நேரத்துல திமுக கூட்டணியுடைய குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்படும். திமுக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையில் குறைபாடுகள் இருந்தால் விமர்சிக்கப்படும். அதேபோல் திமுக கூட்டணி பணம் கொடுத்தால் காட்டி கொடுக்கப்படும். எல்லாம் தான் இருக்கும். எனவே அது நிபந்தனைக்குட்ட நிபந்தனைக்குட்பட்ட விமர்சனத்திற்குட்பட்ட ஆதரவு தான் என்பதை அன்பர்களோடு, என் நண்பர்களோடு, உறவுகளோடு பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து நமது சேனலை நண்பர்களோடு ப்ரொமோட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அதிகபட்ச உழைப்பை இந்த தேர்தலில் தர்றேன். உங்களுடைய ஆதரவும் எதிர்ப்பும் விவாத விவாதமும் கருத்துக்களும் தான் என்னை உற்சாகப்படுத்தும். நன்றி தோழர்களை. தொடர்வோம். இந்த அரசியல் யுத்தத்தில் நாம் இன்றிலிருந்து களம் இறங்குகிறோம். நன்றி.